இன்றைய பள்ளி மாணவர்கள் செல்போனுக்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையாகிவிட்டதாக திரைப்பட சண்டைப்பயிற்சி இயக்குனர் ஜாகுவார் தங்கம் தெரிவித்துள்ளார். தாம்பரத்தில் செய்தியாளர்களிடம் அவர் அளித்த பேட்டியை தற்போது சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
உடம்ப நல்லா வச்சுக்கணும். இந்த யோகாசனமும் சரி, வேணா ராஜ உறுப்புகள் நம்ம உடம்புல இருக்கு. இந்த ராஜ உறுப்புகளை யாருமே கவனிக்கிறது இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தப்பு சாராயம் குடிக்கிறதோ அவ்வளோ தப்பு செல்போன் பார்த்துட்டு தூங்குறது. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே செல்போன் பார்த்தா கண்ணு போயிடும். அது அதே மாதிரி பதினோரு மணி வரைக்கும் கண்ணை அம்மா அப்பாவுக்கு தெரியக்கூடாது, பெட்ஷீட்டை மூடிட்டு செல்போன் பார்த்தாலும் கண்ணு போயிடும். எவ்வளோ சாராயம் கெடுதலோ அதே மாதிரி இந்த இதுங்கிறது. ஏன்னா அம்மா அப்பாவுக்கு மேலே யார் இருக்கா, அதுக்கு மேலே நண்பர்கள் இருக்காங்க நேரடியாக பேசுறதுக்கு. அதை விட செல்போனில் யாரோ சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தால் அது தப்பான வழியை தான் காமிக்குங்கிறது என்னோட நோக்கம். அதனால் இதை பார்க்குற எல்லா பெற்றோர்களும் தன்னோட குழந்தைங்களுக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்தாங்கன்னா அவங்க ஆயுள் நிறைஞ்சு இருக்கும், அவங்க ஆயுள் நீடிச்சு இருக்கும், அவங்க உடம்பு நல்லா இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதில்லை, ஊசி போட வேண்டியதில்லை, ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே இல்லாமல் மனிதர் வந்து நூற்றி இருபது வயசுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கிற அளவுக்கு இறைவன் படைச்ச படைப்பில் நம்ம உடம்புல அத்தனை சுரப்பியும் வேலை செய்யும். ஆனால் அதை செய்யறது இல்லை அப்படிங்கிறதான் அது. இந்த கராட்டே இந்த மாதிரி சிலம்ப கலைகள்லாம் வந்து கற்றுக் கொடுக்கறதுனால இன்னைக்கு வந்து மக்கள் வந்து தெளிவாக, அதாவது இன்னைக்கு எட்நூறு கோடி உலகம் ஃபுல்லாக வந்து எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. எட்நூறு கோடி பேரில் ஒரு கோடி பேரோ ரெண்டு கோடி பேரோ தான் அந்த வீர விளையாட்டில் கற்றுக்கிட்டு இருக்காங்க. வேற யாரும் அது இன்ட்ரெஸ்ட் இல்லையா, இல்லை அவங்களை கற்றுக்கிறதுக்கு இல்லையா, அவங்க அம்மா அப்பா அதுக்கு ஆதரவு கொடுக்கறது இல்லையான்னு தெரில. ஆனால் இந்த இதை பார்க்கும்போது இதில் பார்க்குற இந்த நம்ம டிவி மூலமாகவும் நம்ம யூடியூப் மூலியமாக பார்க்குற அத்தனை பெற்றோர்களும் அத்தனை குழந்தைகளும் இந்த கலையை நல்லா கற்றுக்கிட்டு இது வந்து அடுத்தவங்களோட போய் சண்டை போடுறதுக்குலாம் இல்லை. கராட்டேங்கிறது அடுத்தவங்களோட போய் சண்டை போடுறது இல்லை, தற்காப்பு. நம்மளை யாருன்னா அடிக்க வந்தால் நம்ம தற்காத்துக்கலாம், நம்ம போய் அடிக்க போகிறதில்ல. ஆனால் அதே சமயம் நம்ம உடம்புக்கு வந்து நூறு பர்சன்ட் நூறுக்கு நூறு சொல்லுவாங்களா, அந்த நூறுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி நம்ம உடம்பு நல்லாயிருக்கும்.